தியாகி என்.ஜி.இராமசாமி நினைவு விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக இருபத்தொன்பதாவது ஆண்டு விளையாட்டு திருவிழாவானது மிக சிறப்பாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோகோ, வாலிபால், பேட்மிண்டன், கபடி ஆகிய விளையாட்டுகளோடு கூடைப்பந்தும் சேர்த்து இங்கு போட்டிகளானது நடைபெறுகிறது. கோவை மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து பள்ளிகளில் சார்ந்த மாணவ மாணவிகள் இதில் பங்கு பெற்று அடுத்து வரக்கூடிய பள்ளிக்கல்வித்துறையினுடைய ஜோனல் மீட்டுக்கு இது வந்து ஒரு முன்னுன் பயிற்சியான ஒரு விளையாட்டாக கருதி கோவை மாவட்டத்திலே இருக்கிற அத்தனை பள்ளிகளை சார்ந்த மாணவர்களும் இதிலே பங்கு பெற்றிருப்பது எங்களது பள்ளிக்கு கிடைத்த பெருமை. தொடர்ந்து இருபத்தொன்பது ஆண்டுகள் கோவை மாவட்டத்தில் வந்து விளையாட்டு குழு விளையாட்டுகள் சிறப்பாக நடைபெறுவதற்கு எங்கள் பள்ளியில் நடைபெறுகிற இந்த விளையாட்டு திருவிழா முக்கிய காரணமாக வகிக்கிறது என்று அனைத்து பள்ளியை சார்ந்த உடற்கல்வி ஆசிரியர்கள், உடற்கல்வி இயக்குநர்கள் சொல்லுகிற பொழுது அது எங்களுக்கு கிடைத்த பெருமையாக நான் கருதுகிறோம். இந்த போட்டியிலே பங்கு பெற்ற அனைத்து மாணவர்களும் அடுத்து வருகிற போட்டிகளிலும் பங்கு பெறுவதற்கு ஒரு உற்சாகம் ஏற்படுத்தும் விதத்தில் இந்த போட்டிகளானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறேன்.
சரி, இப்ப நம்ம பள்ளி.
எங்களது பள்ளியில இந்த போட்டிகள் நடைபெறுவதனாலே நிறைய எங்கள் மாணவர்களுக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்கிறது. உதாரணமாக கடந்த ஆண்டு, அதற்கு முந்தைய ஆண்டுகளிலே மாநில அளவில் எங்களது பள்ளியை சார்ந்த ஐந்து அணிகள் வந்து பங்கு பெற்று முதல் இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்களை பெற்று கோவை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தது. இங்கே பள்ளியில படிக்கிற மாணவர்கள் இந்த பயிற்சியிலே பெறுவதாலே ஒவ்வொரு நிலைகளிலும் அவர்களை முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய முக்கியமான ஒரு நிகழ்வு, உலகமே உற்று நோக்கிய நிகழ்வு, கோ முதல் முதலாக நடைபெற்ற உலக கோகோ போட்டியில எம் பள்ளி முன்னாள் மாணவர் அதில் வந்து பங்கு பெற்று அந்த கோப்பையை பெறுவதற்கு முக்கியமான நபராக அவர் இருந்தது வந்து எங்களுக்கு பெருமை. அதை இங்கே அறிமுகப்படுத்துவதில் வந்து பெருமை கொள்கிறேன். சொல்போம்.